விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். விருச்சிகம், கடகம், விருச்சிகம், மீனும் மூணுமே நீர் ராசியை குடிக்கிறது. ஆனால் அந்த கடகம் பேசப்படுற அளவுக்கு, மீனை பேசப்படுற அளவுக்கு விருச்சிகம் எங்கேயுமே பேசப்படுறதில்ல. ஏன்? இங்கே சந்திரன் நீசம். அப்போது நல்லது கெட்டது தெரியாதுங்க இந்த ராசிக்கு. யாரையுமே ஏமாற்றி அதில் மூலியமாக பிழைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் புரியவே புரியாது. நீங்கள் எவ்வளோ சொல்லி கொடுங்க விருச்சகம், கடைசியில் நல்லது இதுதாங்க, நாங்கள் இதில் வழியாகவே போகிறோம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. சூதுவாது தெரியாது. மனசில் இருக்கிறத படபட படபடன்னு 10 நிமிஷத்தில் பேசி முடிச்சிருவாங்க. அது நல்லதா கெட்டதான்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. வெளிப்படை தன்மை ரொம்ப அதிகமுடைய ராசி. அப்படி இருந்தும் காலபுருஷனுக்கு 8வது ராசியாக பிறந்திருக்கிறான். ஐயோ இவனா, இவங்க ஆகாதுங்க, இவங்க அப்படியே பேசினாவே தேள் கொட்டுற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அதில் ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. கொட்டுற தேள் தான். ஆனால் இந்த தேளுடைய சிம்பல் தான் இந்த ராசி. ஆனால் பொதுவாக நம்ம விருச்சகம் அப்படின்னு எடுத்துட்டாவே மனசில் இருக்கிறத படபடன்னு பேசுறதுனாலேயே வாழ்க்கையில் இவங்களுடைய சீக்ரெட்ஸ் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இவங்களை இது வழியாக அட்டாக் பண்ணுனா போதும் அப்படிங்கிறதுல அந்த உணர்ச்சி வசப்படுறதுலேயே அட்டாக் பண்ணுவாங்க. அதனால தான் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களை பல வாய்ப்புகளை இழந்த விருச்சக ராசின்னு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். அம்மாக்காக இதாச்சு, அப்பாக்காக இதாச்சு, தங்கச்சிக்காக பாடுபட்டேன், இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கும் பாருங்க, தனக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்கு எவ்வளோ பைசா கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத ரொம்பவே வந்து யாருக்கும் தெரியாமல் மெயின்டைன் பண்ணக்கூடிய ராசி விருச்சக ராசி தான். அப்பா பார்க்கல, அம்மா பார்க்கல, இந்த கதையெல்லாம் இல்லவே இல்லை. நம்ம எப்படி இருக்கிறோம் அதுதான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு இது சரின்னு பட்டுச்சுன்னா நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிற ஒரே ராசி. 100 பேர் இருந்தாலும் சிங்கம் கர்ஜிக்கும் போது நிச்சயமாக கேட்கும். அந்த மாதிரி 100 பேர் இருந்தாலும் விருச்சக ராசி பேசுறது என்றைக்குமே கூட்டத்திலேருந்து தனியாக வெளிப்படுங்க. கோவத்தில் சட்டுன்னு பேசிடுவாங்க. ஆனால் மனதளவில் ரொம்ப சாஃப்டான குழந்தை நலம், அந்த மாதிரி குழந்தை மாலை மனசு எல்லாமே ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும் கோவப்படுறதே. அதுக்கப்புறம் அவங்களே மறந்துடுவாங்க, மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காம வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்களை இன்னைக்கு இழந்த ராசியாக இருக்குது, வளர்ச்சி அடையாத ராசியாக இருக்குது. ஏங்க வளர்ச்சி அடையலை? குரு 8ல் இருக்கார். பொருளாதாரத்துக்கான குரு 7ல் இருக்கும்போது கூட ஓரளவுக்கு ஒரு பேக் அண்ட் சப்போர்ட் அப்படிங்கிறது இருந்தது. 8க்கு என்னைக்கு போனாரோ அன்னைக்கே வந்து எழுதி கொடுத்துடலாம். இந்த குரு வந்து 9க்கு எப்போ வராரோ அப்போ தான் உங்களுக்கு வளர்ச்சிங்க. அது வரையும் இதே மாதிரி தான் பொருளாதாரத்தில் படாத பாடுபடுவீங்க. இன்னைக்கு எல்லாமே எல்லாம் இருந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலைகள். உங்களை பார்த்தாவே ஏதாவது பிரச்சனை பண்ணி இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நோண்டி விட்டு வேலை பார்க்கணும், இவங்களை ஏதாவது வந்து பேச விட்டு நம்ம வேடிக்கை பார்த்து ஆடுறதே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் உங்களை சுற்றி கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. எதிராளிகளுடைய தொல்லை ஏராளம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் தனியாக இருப்பீங்க, சுற்றி எதிராளிகளாக கூட்டமாகவே இருக்காங்க. உங்களை எப்படா அவமானப்படுத்தலாம், அந்த நேரம் வரட்டும் காத்துட்ருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் போயிட்டுருக்கு. இன்னும் நிறையா சொல்லலாம். விருச்சிகம் பட்ட அவமானம் வாழ்க்கையில் யாருமே படலை, தைரியமாக சொல்லலாம்.
கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ராசி. அது என்னங்க கஷ்டப்பட்டு, எந்த ஒரு துணையை, எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல், யாரோடைய ஆதரவும் இல்லாமல் சுயமாக உழைச்சி முன்னுக்கு வந்த ராசி. விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே ஒருத்தன் தப்பு அப்படின்னு அங்கே போய் பேசிட மாட்டாங்க. அதே போல் இப்போ சரியில்லாதவங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த வழியவே போகவே மாட்டாங்க, உஷாராக ஓடி வந்துடுவாங்க. ஆனால் பாசத்தை காமிச்சு நிறைய பேர் இவங்களை ஏமாத்திட்டாங்க. அதுதான் முக்கியம். இன்னைக்கு சனீஸ்வர பகவான் 5ல கொடுமையிலும் கொடுமை, மிக கொடுமைங்கிற மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடையக்கூடிய பலன்கள். குழந்தைய நினச்சி டெய்லியும் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அழுதுட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு எண்டு இருக்குதா இல்லையா, மனசெல்லாம் அப்படியே கொதிக்குதுங்க, எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரி நடக்குது. சனீஸ்வர பகவான் 5ல, குரு 8ல, இந்த மாதிரி ஒரு வலிமையான கோச்சாரம் அப்படிங்கிறது விருச்சிகம் பார்த்துருக்கவே முடியாதுங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு சொந்த வீட்லேயே எதிரிகள் மாதிரி வீட்டை விட்டு ஓடிடலாமா, இங்கிருந்து வெளியே போனால் பழச்சிக்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஒரு கிரகத்தை மட்டும்தான் வச்சு பார்க்குறோம். அப்போ சனிங்கிற கோச்சார பலன்கள் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அதனுடைய பலன்கள் பிறந்த கால ஜாதகத்தில் 40லிருந்து 60% மட்டும்தான் வெளிப்படும். அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து ஃபுல்லாக பார்க்கும்போது மட்டுமே தான் 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை மட்டும்தான் நம்ம இங்கே பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 29/11/2025 தேதிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது, குழந்தைக்காக போகாத கோயில் இல்லை, ஏண்டாத தெய்வம் இல்லை. டெய்லியும் குழந்தைய நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கு. நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை இன்னைக்கு படிக்க மாட்டேங்குது. அந்த குழந்தையோட எதிர்காலத்தை நினச்சி அப்பா அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க, இல்லை குழந்தைகளை நினச்சே கவலைப்படுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வருத்தம் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருப்பாருங்க. எந்த இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்காலோ அதை சார்ந்த வருத்தம் நிச்சயமாக இருக்கும். அது 5ஆம் அதிபதி 5லயே இருக்கட்டும், நிச்சயமாக வருத்தம் இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நம்ம தான் சம்பாதிக்காம போயிட்டோம், நம்மளுடைய குழந்தைகளாவது நல்லா வளர்ச்சி அடையட்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக மேலோங்கும். அதே போல் காதல் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்பவே வீக்காக இருக்குது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் காதலிச்சுட்டு இருக்கோம், கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், இல்லை கல்யாணத்துக்கு சப்போர்ட் கிடைக்காம தடுமாறுறவங்க, திருமணம் இன்னைக்கு பாருங்க, சனீஸ்வர பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ விருச்சிகத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும்தான் விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே திருமண பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு சுக்கிரனை சனீஸ்வர பகவான் பார்க்குறான்னா அந்த திருமணத்தை ஹோல்டு பண்ணி வையே, நான் வந்து நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்குமே இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல வேலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வேலையில ஒரு பிரச்சனைகள் இருந்தால் பரவாயில்ல, பல பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இனி வரக்கூடிய காலம் இந்த சனி பெயர்ச்சினால ஒரு உன்னதமான கோச்சார காலமாக நிச்சயமாக பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. இப்போ நம்ம கேட்டுட்டு இருந்தது அனைத்துமே வந்து சனீஸ்வர பகவானுடைய ஒரே கிரகத்தோடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் தான். நம்ம பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் பிறந்த கால ஜாதகத்தில் பெற்ற கிரகத்தோட பலம் பலவீனம் அடிப்படையில நிச்சயமா பலன்கள் மாறுபடும். ஒரு கிரகத்தை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பேசுறதுனால பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் பிரதிபலிக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.